அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வாயிலை பால்பாண்டி என்பவருக்கு திருச்சுழி விருதுநகர் வந்துட்டு இந்த வலை போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. பொங்கல் கழித்து அனுப்புகிறேன். ஏன்னா ஐயா பொங்கலுக்கு கேட்டிருந்தாப்புல, கொடுக்க முடியல கொஞ்சம். ஸோ வலை வந்துட்டு 6 பேட்ச் கொண்டது. வலை 2 விரல் போகக்கூடிய எல்லா மீனுமே பிடிக்கலாம். எல்லாமே முறுக்கு கயிறு தான். 13 அடி, 5 கிலோவுக்கு மேலே தான் எடையே இது. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த கலரில் நம்ம நிறைய கொடுத்துட்ருக்கோம் வலை. சென்னைக்கு வந்து இந்த வலை அதிகமாகவே போயிருக்கு. வலையை பாருங்கள். கயிறுமே கொஞ்சம் நீட்டு வச்சுருக்கேன். அவர் ஏன்னா 40 ஃபீட் கிட்ட கேட்டாப்புல. நம்ம இந்த அளவு வீட்டு அளவுக்கு நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுப்போம். ஸோ வலை ஒரு கைக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். இதான் கை கயிறு. ஒரு 15 உட்கயிறு வரும் பாருங்கள். முறுக்கு கயிறு நம்ம தான் கொஞ்சம் பெருசாகவே போட்டுறோம். ஸோ ஐயாவுக்கும் அதிபத்த நாயனார் அருள் கிடைக்கட்டும். முடிஞ்சால் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணட்டும். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.